கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நேற்று நாம் தியானித்த வண்ணமாக ஆபிரகாம் பொறுமையோடு கூட காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றதாக நாம் பார்த்தோம். இன்னும் நாம் ஆழமாக வாக்குத்தத்தங்களை பெறுவதற்கான வழி என்னவென்று சொல்லி தியானிக்கும்படியாக எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவதிலே அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவோம், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி இந்த எபிரேயர் ஆக்கியோன் சொல்வதை பார்க்கிறோம். ஆம், நம் தேவன் உண்மையுள்ளவர். நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து உண்மையுள்ளவராய் இருக்கிறபடினாலே வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? நம்முடைய நம்பிக்கையை அறிக்கை இடுகிறதிலே அசைவில்லாமல் உறுதியாய் இருக்க கடவுள் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய நம்பிக்கையை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவதில்லை என்று சொல்லி அறிக்கையிட வேண்டும். கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி வசனங்களை அறிக்கையிடுவதுதான் நாம் தேவ சமூகத்திலே நம்முடைய நம்பிக்கையை பிரதிபலிப்பதற்குரிய அடையாளமாக இருக்கிறது. அங்கே நம்பிக்கையோடு கூட என்ன செய்கிறார்? அறிக்கை இடுகிறதிலே அசைவில்லாமல் உறுதியாக இருக்க கடவுள் என்று சொல்லி பார்க்கிறோம். பலவிதமான போராட்டங்கள் வரலாம், பலவிதமான பிரச்சனைகள் வரலாம், பலவீனங்கள் வரலாம், வியாகுலங்கள் வரலாம். நம்பிக்கையை அறிக்கையிட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். வசனத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து பூமியில் வாழும்போது கூட பிசாசை மேற்கொள்ள அவருக்குள் வல்லமை இருந்தது, அற்புதம் இருந்தது, அதிசயம் இருந்தது. ஆனால் பிசாசை ஆண்டவர் மேற்கொள்ள வசனங்களைத்தான் பயன்படுத்தினார். அதுபோல் நம் வாழ்க்கையில் கூட வசனங்களை அறிக்கையிடுவோம். அதோடு மாத்திரமல்ல, அசையும்படியான ஆபத்துகள் வந்தாலும் கூட அசைவில்லாதபடிக்கு உறுதியாயிருக்கின்ற போது வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து நம்மை பெருகவே பெருக பண்ண தேவன் பிரியமுள்ளவராய் இருக்கிறபடினாலே நாம் கலங்காதபடிக்கு எந்த பாதை வந்தாலும் கூட நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். அலைகள் மோதி எதிர் வந்தாலும் கலங்கிடேனே வாழ்க்கையிலே. அலைகள் மோதி எதிர் வந்தாலும் கலங்கிடேனே வாழ்க்கையிலே. அசையா எந்தன் நம்பிக்கை, அசையா எந்தன் நம்பிக்கை, நங்கூரம் எந்தன் இயேசு போதுமே. எக்காலத்தும் கர்த்தரேசுவை எந்தன் துணையாயேற்றிடுவேனே.
உயர்வோ தாழ்வோ என் நிலையோ எந்தன் தஞ்சம் இயேசுவே. நாம் உறுதியாயிருப்போம், அசைவில்லாமல் இருப்போம், நம் நம்பிக்கையை அறிக்கை செய்து கொண்டே இருப்போம். அன்பின் ஆண்டவரே, நீர் உண்மையுள்ளவர் அப்பா. வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற நீர் உண்மையுள்ளவரும் உயிருள்ளவரும் நீதியுள்ளவரும் நியாயமுள்ளவரும் கரிசனையுள்ள தேவனாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் அசைவில்லாமல் உறுதியாக இருக்கும்படியான அந்த கிருபை எங்களுக்கு தருவீராக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you.
Hallelujah. Hallelujah.